ஒரு விவேக் படம், இந்த பழைய பொருளெல்லாம் தூக்கி போகி நெருப்பில் போடுறேன்னு போட்டுக்கிட்டு இருப்பாங்க. விவேக் வந்து ஒரு புரட்சிகரமான ஐயர். அவர் அந்த பக்கமாக வர்றவர் பயங்கர டென்ஷன் ஆயிடுவார். திண்ணையில் ஒரு பெரியவர் படுத்திருப்பார். அவரை தூக்கிட்டு போய் அந்த நெருப்பில் போடுறதுக்கு போகும்போது மொத்த கூட்டம், ஏ என்னையா பண்ணுற அப்படின்னா, யோ பழசெல்லாம் தூக்கி நீங்கள் தானே போட்டுக்கிட்டு இருக்கீங்க, இவரும் பழசு தானே தூக்கி போட வேண்டியது தானே அப்படிம்பாரு. கிட்டத்தட்ட அப்படி ஒரு மனநிலைக்கு சோசியல் மீடியா வந்துருச்சு. ஒரு ஃபிஃப்டி ப்ளஸ் டைரக்டர்கள் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களெல்லாம் தூக்கி போகியில் போட்டு ஒரே அடியாக காலி பண்ணிவிடுங்க அப்படிங்கிற அளவுக்கு கடும் கொந்தளிப்போட இருக்காங்க. அதில் தவறு இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா சூழ்நிலை வந்து அப்படி தான் இருக்குது. நாம் பார்க்குற எல்லாமே அப்படி தான் இருக்குது. ஆனால் ஒரு ஒரு காலத்தில் கொண்டாடப்பட்ட போற்றப்பட்ட இந்த இயக்குநர்களுடைய முடிவு இப்படி தான் இருக்கணுமா அப்படிங்கிற கேள்வியும் நம்மளை துரத்திக்கிட்டே இருக்குது. ஒன்றும் இல்லை, சில தினங்களுக்கு முன்னாடி வந்து டைரக்டர் சேரன் கொடுத்த பேட்டி ஒன்று பார்த்தேன். தேசிய விருதெல்லாம் வாங்கினவர், காலத்தால் அழிக்க முடியாத சில படங்களை இந்த தமிழ் சினிமாவுக்கு கொடுத்த ஒரு மாபெரும் இயக்குனர். இன்றைக்கி வந்து அவர் மார்க்கெட் இல்லாமல் இருக்காருங்கிறது ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஆனால் அவர்கிட்ட விஜய் சேதுபதி வந்து நான் ஒரு படம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷம் அவரை அலையோ அலைன்னு அலைய வச்சு கடைசியில் படம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டார். அப்புறம் அந்த பக்கம் கர்நாடகாவில் சுதீப்னு ஒரு பெரிய ஹீரோ, அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷம் சேரனோட ட்ராவல் பண்ணிவிட்டு அப்புறம் திடீர்னு ஒரு நாள் உங்களோட படம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. இதற்கு காரணம் என்ன அப்படின்னா, அவர் வந்து ஒரு ஃபிஃப்டி ப்ளஸ் டைரக்டர் அப்படிங்கிறது தான். இன்னொன்று, அவங்களுடைய சிந்தனைகள் எல்லாமே கொஞ்சம் பழசாக இருக்குது, இன்றைக்கி இருக்கிற ட்ரெண்டிங்குக்கு ஏற்ற மாதிரி அவங்கெல்லாம் இல்லை அப்படிங்கிறது தான் காரணமாக இருக்குது. எனக்கு என்ன சந்தேகம் அப்படின்னா, ஏதோ விஜய் சேதுபதிக்கு இருபத்தி நாலு வயசு மாதிரியும், சுதீப்புக்கு வந்து ஏதோ பதினெட்டு வயசு மாதிரியும், உங்களுக்கு ஐம்பது வயசுக்கு மேலே ஆகி போச்சு நீங்கள் வராதிங்கன்னு விரட்டி அடித்த மாதிரியும் இருக்குது. அதாவது நீங்கள் சொல்ல வர்ற கதை இன்னைய ட்ரெண்டுக்கு ஏற்றதாக இருக்கா இல்லையா அதை மட்டும்தான் நம்ம பார்க்கணும். அதை தாண்டி இவருடைய ஏஜெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குதுன்னு நமக்கு புரியல. அவர் சொல்லலை, அதை என்னுடைய ஏஜை பார்த்து என்னை தள்ளி வச்சுட்டாங்கன்னு அவர் சொல்லலை. பட்டு இருந்தாலும் நம்ம பார்க்குற வரைக்கும் இந்த ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஃபைவ் சிக்ஸ்டி இந்த ரேஞ்சில் இருக்கிற இயக்குநர்கள் எல்லாரையுமே ஆல்மோஸ்ட் வந்து சீட்டை கழித்து அனுப்பிச்சிட்டாங்க. மிகப்பெரிய இயக்குநர்கள்லாம் இப்போ நம்ம பேரை சொன்னோம்னா அவங்கெல்லாம் வருத்தப்படுவாங்க. ஒரு காலத்தில் மிகப்பெரிய வெள்ளி விழா படங்கள்லாம் கொடுத்தவங்க அவங்க தான். ஆனால் இன்றைக்கி காலத்தோடு இணைந்து அவங்களால போக முடியல, புதுசாக சிந்திக்கவும் மாட்டேங்கிறாங்க. அதை நம்ம வந்து ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு முன்னாடி இந்தியன் டூன்னு ஒரு படம் வந்துச்சு. அந்த படத்தை தூக்கிட்டு நடு ரோட்டில் வந்த சங்கரை லாரி அடித்து கொண்டுட்டாங்க இவங்க எல்லாரும் சேர்ந்து அடி என்ன அடித்தா அவர் என்ன ஆவார்? சரி ரைட்டு, நான் கூட உட்காந்து அவருக்கு ஆதரவாக பேசிகிட்டு இருந்தேன். என்ன காரணம் அப்படின்னா, அந்த இந்தியன் டூங்கிறது என்றைக்கோ துவங்கப்பட்ட படம். அது துவங்கப்படும் போது இருந்த ட்ரெண்டு வந்து அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது இல்லை, எல்லாமே மாறிடுச்சு. நடுவில் அந்த படத்திற்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள். அந்த பிரச்சனைகளை மீறி ஒரு படத்தை எடுத்து அவங்க முடிக்கும் பொழுது அவங்க நினச்ச மாதிரி எடுக்க முடியல. ஐயோ பாவம்னு தான் நான் நினச்சேன். ஆனால் கேம் சேஞ்சர்னு ஒரு மிக அற்புதமான படத்தை எடுத்துக்கிட்டு வந்த சங்கரை இவங்க வந்து சும்மா விடுவாங்களா?
அவர் அவங்க இவங்க பேசுகிறதுல கொஞ்சம் நியாயம் இருக்கத்தான் செய்யுது. அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா நேற்று சிக்கினவர் டைரக்டர் ManiRatnam இன்றைக்கி ட்ரெண்டுக்கு ஒரு படம் பண்ணல அப்படிங்கிறது தான் எல்லாருடைய பிரச்சனையாகவும் இருக்குது. ஆனால் இதே சோசியல் மீடியாவில் சிலர் வந்து ஒரு நல்ல மேக்கிங் அது ஒரு அப்படி சில முக்கியமான விஷயங்கள்லாம் எடுத்து போட்டு ManiRatnam நல்லா தானே பண்ணியிருக்கிறாருன்னெலாம் சொல்கிறாங்க. இப்போ அவங்களெல்லாம் யாருன்னு போய் பார்த்தோம்னா சற்று கொஞ்சம் ஏஜ் தாண்டினவங்களாக இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு அந்த படம் பிடிக்கும் பொழுது இளைஞர்களுக்கு பிடிக்காமல் போனது ஒரு பெரிய துரதிர்ஷ்டம்தான். இப்போது ஏன் இது போன்ற தவறுகள் நிகழுதுங்கிறத நம்ம திரும்ப திரும்ப கேட்க வேண்டியதாக இருக்குது. ஒரு லப்பர் பந்து, ஒரு பார்க்கிங், ஒரு குட் நைட், இந்த மாதிரி படங்கள் வந்து, ஒரு அயோத்தி, இந்த மாதிரி படங்கள் வந்து இங்கே தொடர்ந்து வரணும். இப்போ அவங்க ஒரு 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 இயக்குனர் இங்கே போராடி ஜெயிக்கணும்னு வரும்பொழுது ஒரு புது தாட்டோட வர்றேன். அவன் எண்ணம் முழுக்க வந்து இந்த படத்தை மக்கள் ரசிக்கும்படியாக எடுத்துடணுங்கிறது மட்டும்தான். இதை தாண்டி இந்த படம் இத்தனை கோடி கலெக்ஷன் பண்ணணும், இவ்வளோ பெரிய பிஸ்னஸ் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் அவன் தாட்டே கிடையாது. என் வேலை இந்த படத்தை பிரமாதமாக எடுத்து முடிக்கணும், அதுக்கப்புறம் ஒரு பெரிய ஹீரோட்ட கதை சொல்லணும், இது மட்டும்தான் அவங்களுடைய நோக்கமாக இருக்குது. அப்போ அவங்க எதை நினச்சி இங்கே வந்தாங்களோ அந்த கோலை அடிச்சிடுறாங்க. அப்படி தான் இவங்களுடைய வெற்றிகளெல்லாம் அமையுது. இப்போ லப்பர் பந்துங்கிற ஒரு படத்தை சிலாகிக்காத டைரக்டர்களே கிடையாது. மணிரத்னமே சொல்கிறாரு. ManiRatnam அவர் இன்டர்வியூவில் அந்த லப்பர் பந்து இயக்குனரை பற்றி பேசுகிறாரு, KamalHaasan பேசுகிறாரு, இன்னும் பல பேர் பெரிய பெரிய இயக்குனர்கள் எல்லாருமே இந்த லப்பர் பந்து இயக்குனரை பேரை குறிப்பிட்டு ஒரு நம்பிக்கைக்குரிய இயக்குனராக அவர் இருக்காருன்னு சொல்கிறாரு. இப்போ இந்த படத்தை இந்தி ரீமேக் வரைக்கும் கொண்டு போகிறாங்க, அங்கே அமீர் கான் அதை பண்ண போகிறாருங்கிற தகவல்கள்லாம் வருது. அப்போ எங்கேருந்து இவ்வளோ பெரிய பாராட்டும் புகழும் அவருக்கு வருது அப்படின்னா, அந்த படத்தை எடுக்கும்போது அவருடைய நோக்கம் ஒன்று தான், இந்த படம் ஜெயிச்சிடணும், அவ்வளோதான். ஆனால் இப்போ நான் சொல்கிறேன்ல, இந்த ஐம்பது வயதை தாண்டிய இயக்குனர்கள் இவங்களுக்கு என்னவா இருக்குது அப்படின்னா, இந்த படத்தை எப்படியா நல்லபடியாக பிஸ்னஸ் பண்ணி ப்ரொடியூசரை சேவ் பண்ணிட்டா போதும் அப்படிங்கிறது தான் அவங்க நோக்கமாக இருக்குது. அப்போ கதையில் எதெல்லாம் ஜெயிக்கக்கூடிய எலிமெண்ட்டோ அதை தூக்கி அப்படியே மிக்ஸ் பண்ணுறாங்க. இப்போ ஸ்டார் ஹோட்டலுக்கு போனீங்கன்னா அவன் எல்லாம் கிராம் கணக்கில் அளந்து போடுவான். இப்போ ஒரு சாம்பார் இருக்குதுன்னு வச்சுங்களேன், ஒரு இத்தனை கிராம் மிளகா பொடி, இத்தனை கிராம் உப்பு, இத்தனை கிராம் காய்கறி அப்படி போடுவான். ஆனால் கிராமத்துக்கு போனீங்கன்னா அப்படி கிடையாது, அப்படி கையில் அள்ளி போடுவாங்க, அவங்களுக்கு தெரியும் அந்த அளவு. அப்போ இதற்கும் அதற்குமான ருசிங்கிறதே வேறையாக இருக்கும். அப்போது ஒரு அறிமுக இயக்குனர் அவருடைய நோக்கம் முழுக்க வெற்றியை மட்டுமே இருக்குது. இந்த படம் ஜெயிச்சிடணும், இந்த படத்தினுடைய வெற்றிக்கு பிறகு நமக்கு ஒரு ரத்தன கம்பளம் இங்கே விரிக்கப்படணும், இது ஒன்று தான் அவங்களுடைய நோக்கமாக இருக்குது. ஆனால் இப்போ ManiRatnam மாதிரி, Shankar மாதிரி இன்னும் பல இயக்குனர்கள் இங்கே என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நம்ம ஒரு காம்பினேஷனை பிளான் பண்ணுறோம்ல. இப்போ KamalHaasan, trisha, simbu இந்த காம்பினேஷன் ManiRatnam டைரக்ஷன், ArRahman இசை, இப்போ இதுக்கு வந்து ஒரு வேல்யூ இருக்குல்ல, இந்த வேல்யூ எவ்வளோ, இந்த வேல்யூவை நம்ம அறுவடை பண்ண முடியுமா, இது மட்டும்தான் அவங்களுடைய நோக்கமாக இருக்குது. அப்போ கதை, அதற்குள்ளே இருக்கிற விஷயங்கள், அது இன்றைய இளைஞர்களை கவருமா, இது எல்லாமே வந்து அவங்களுக்கு ரெண்டாம் பட்சமாக மாறுது. அதுதான் இங்கே இருக்கிற மிகப்பெரிய சிக்கல். இப்போ இந்த படத்தையே எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு நூற்றம்பது கோடி ரூபா ஃபஸ்ட் காப்பியில் அவர் பண்ணாருன்னு சொல்கிறாங்க. அவுட் ஆஃப் தியேட்டர், அதாவது நான் தியேட்டர்கள் மட்டுமே ஒரு இரநூத்தி முப்பது கோடிக்கு மேலே இவங்க பிஸ்னஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ ஆன் டேபிள் ப்ராஃபிட்டே வந்து ஒரு எழுபது கோடிக்கு மேலே இவங்களுக்கு வந்துருச்சு அப்படிங்கிறது தான் இப்போதைய தகவலாக இருக்குது. அப்போ இவங்களுடைய கால்குலேஷனும் அதுவாக தான் இருக்குது. இப்போ இந்த லாபம், இது இல்லாமல் தியேட்டர்கள்லேருந்து வர்ற பணம், அதுக்கப்புறம் வர்ற கலெக்ஷன், அது இதுன்னு எல்லாத்தையும் அள்ளி போட்டு கணக்கு பண்ணி நீ இவ்வளோ வச்சுக்கோ நான் இவ்வளோ வச்சுக்கிறேங்கிற கணக்கோடு படம் எடுக்க வரும்பொழுது இன்றைய இளைஞர்களை அது போய் டச் பண்ண முடியாமல் போகுது. இது ஒரு மிகப்பெரிய வருத்தத்திற்குரிய விஷயமா இருக்குது. சினிமாங்கிறது வியாபாரம் தான். அதற்காக வியாபாரம் மட்டுமே சினிமான்னு நினைக்கும் பொழுது தான் இவங்க எல்லாமே வந்து விமர்சனத்திற்கு ஆளாகிறார்கள். இப்போ சங்கர்லாம் பாருங்களேன், வேள்பாரின்னு ஒரு அற்புதமான நாவல், அந்த நாவலை படமாக்கக்கூடிய துணிச்சல், தைரியம், இதெல்லாம் Shankar போன்ற இயக்குநர்களுக்கு தான் வரும். ஏன்னா இப்போ ஒரு ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஒரே நேரத்தில் ஒரு ஆயிரம் பேர் நிற்கிறாங்கன்னா ஒரு புது டைரக்டர்னால் கை கால்லாம் நடுங்கிரும். இவங்களை எப்படி சமாளிக்கிறது? மைக்கில் சைலன்ஸ் அப்படின்னா மொத்த பேரும் அடங்கணும். நீங்கள் ஒரு சின்னதாக குட்டியாக ஒருத்தர் இப்போ தான் வர்றாரு, அவர் சைலன்ஸ்னு கத்துனா அங்கே ஒருத்தன் பேசிகிட்டு இருப்பான், அப்போ கேட்க மாட்டான். ஸோ இந்த பிரச்சனைகள் எல்லாம் இருக்குது. அப்போது Shankar மாதிரி ManiRatnam மாதிரி ஒரு பெரிய இயக்குனர்கள் தான் இவ்வளோ பெரிய விஷயத்தை கையில் எடுக்க முடியும். அப்போது இப்போ வேள்பாரி படத்தை கனவாகவே போயிடுச்சு. இன்றைக்கி ரெண்டு படமும் ஓடி இருந்ததுன்னா சங்கருக்கு வேள்பாரிங்கிற ஒரு அற்புதமான கதையை இங்கே படமாக்கி நமக்கெல்லாம் கொடுத்துருப்பாரு. அது ஒரு வரலாற்று பதிவாக மாறி இருக்கும். கதை மீது பல பேருக்கு இங்கே விமர்சனம் இருக்குது. சேர சோழ பாண்டியர்களை வந்து அந்த படத்தில் இழிவுபடுத்திட்டாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதாவது அந்த கதையாசிரியர் வந்து சேர சோழ பாண்டியர்களை இழிவுபடுத்திட்டாருங்கிறது அது வரலாற்று தொடர்பான விஷயம். ஆனால் ஒரு கதையாக படிக்கும்போது ஒரு அற்புதமான கதையாக அது இருக்குது. அது படமாகும் பொழுது தமிழுக்கே வந்து ஒரு மிக முக்கியமான படமாக அது மாறும். ஆனால் இன்றைக்கி அது பண்ண முடியாத சூழலுக்கு Shankar தள்ளப்பட்டிருக்காரு. காரணம் என்னென்னா இந்த பிஸ்னஸ் மைண்டு தான். இப்போ நாம் ஒரு படம் பண்ணுறோம், இதை இவ்வளவுக்கு விற்றோம், இவ்வளவுக்கு அங்கே விற்றோம், இவ்வளவுக்கு அங்கே விற்றோம், டேபிளில் இவ்வளோ வந்துச்சு, நமக்கு இவ்வளோ வந்துச்சுங்கிற கணக்கோடு படம் பண்ணும்போது அது மண்ணாக போயிடுது. அப்படி தான் இன்றைக்கி பல பெரிய இயக்குநர்கள் இருக்காங்க. இப்போ சோசியல் மீடியாவில் பல பேர் பொங்கி வெடிக்கிறாங்க. உங்களெல்லாம் தூக்கிட்டு போய் கடலில் போட்டால் என்னங்கிற, கடல்னு ஒரு படம் வேறு எடுத்திருக்கிறார் நம்மால். ஸோ அந்த மாதிரி அப்படி பண்ணுறாங்க. இன்னொன்று வந்து இந்த பெரிய இயக்குநர்களை மேய்க்கிற தயாரிப்பாளர்கள் இருக்காங்கல்ல, படாத பாடு படுறாங்க. உள்ளபடியே வந்து இப்போ ஏவிஎம் சரவணன் வந்து ஒரு முறை சொன்னார், எனக்கு படத்தையே காமிக்க மாட்டேங்கிறாங்க. மின்சார கனவுன்னு ஒரு படம், நாங்கள் ப்ரெஸ்ஸெல்லாம் போய் படம் பார்க்க உட்காந்துருக்குறோம். ஏவிஎம் சரவணன் எங்களோட வந்து உட்காந்துருக்கிறாரு. அப்போ தான் முத முறையாக அந்த படத்தை அவர் பார்க்குறாரு. என்ன சார் இங்கே வந்து உட்காந்துருக்கீங்க நீங்கள் எங்களோட அப்படின்னா, எனக்கு படமே காட்ட மாட்டேங்கிறாங்கப்பா, அதனால தான் இங்கே வந்து உட்காந்துருக்கேன் உங்களோட சேர்ந்து, இப்போ தான் நான் முத முத படம் பார்க்குறேங்கிறாரு. இப்போது ஒரு தயாரிப்பாளர் பணத்தை கொட்டுறவர்கிட்ட படத்தையே காமிக்காத அளவுக்கு உங்களுடைய ஈகோ தடுக்குது. என்னென்னா, நீ உன் வேலை என்ன, பணத்தை கொட்ட வேண்டியது தான் உன் வேலை, நடுவில் வந்து இந்த கருத்து சொல்கிற வேலையெல்லாம் நீ வச்சுக்காதேங்கிறாங்க. ஆனால் இந்த இளம் இயக்குநர்கள் என்ன பண்ணுறாங்க, சார் உங்கள் கருத்து இதுவாக சார் இருக்குது, சரி சார் அது சரியாக இருக்கிற பட்சத்தில் நம்ம மாற்றிக்கலாம் சார், ஏதோ ஒரு ஆறுதலுக்கு பணம் போடுறவனுக்கு ஒரு பதிலாவது சொல்கிறாங்க. இப்போ இவங்களுடைய ஈகோ என்ன பண்ணுதுன்னா, நீ பணத்தை மட்டும் கொட்டு, அதுதான் உன் வேலை, நான் கேட்கும் போதெல்லாம் நீ கொட்டிக்கிட்டே இருக்கணும், அதுதான் உன் வேலை அப்படிங்கும் பொழுது அது ஒரு இயந்திரம் மாதிரி ஆகுது. இந்த நெல்லை கொட்டி ஊர்லெல்லாம் அது ஒரு இதில் கொட்டினோம்னா அது கீழே வந்து அரிசியாக வரும். இது இது மாதிரி படம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நீ வந்து பணத்தை மட்டும் கொட்டு, நாங்கள் கீழே படமாக தர்றோம் அப்படின்னா அது என்னவா வருதுன்னு தெரியணும்ல ஒரு தயாரிப்பாளருக்கு. இப்போ நான் நேற்று அவதானித்தது என்ன அப்படின்னா, இப்போ எல்லாரும் பேசுகிறத நான் பார்த்துட்டே இருக்கேன். இப்போ இந்த ThugLife படத்தில் கூட சுவாரஸ்யமான விஷயங்கள் இல்லையான்னா நிறைய இருக்குது. முக்கியமாக கமலுடைய நடிப்பு, நீங்கள் அதை வந்து இன்னொரு படத்தில் இவ்வளோ பெரிய நடிப்பு அவர் நடிப்பாரான்னு சந்தேகப்படுற அளவுக்கு இந்த படத்தில் அவ்வளோ பிரமாதமாக நடிச்சிருக்கிறாரு. ஒரு க்ளோஸ்அப் அப்படி வச்சாங்கன்னா அந்த க்ளோஸ்அப்பை நீங்கள் நகராமல் பார்க்கலாம். இப்போ ManiRatnam சொல்கிறாரு, அவருடைய பேட்டியில் சொல்கிறாரு, ஒரு தியேட்டரில் ரெண்டு படம் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறாரு. இங்கே ஒரு படம் ஓடுது, அவன் கையில் இருக்கிற செல்லில் ஒரு படம் ஓடுது. அப்போ ஒரு படத்தை அவன் மூடி வைக்கிற அளவுக்கு நான் படம் எடுக்க வேண்டியதாக இருக்குன்னு சொல்கிறாரு. சொன்னீங்கல்ல, செய்யணும்ல. இப்போ அது நடந்துச்சான்னா இல்லை. ஆனால் ஓரளவுக்கு அதை வந்து காப்பாற்றி கொடுத்தது கமல் தான். அந்த அவருடைய பர்ஃபார்மன்ஸை நீங்கள் பார்த்துட்டே இருக்கலாம், அவ்வளோ பிரமாதமாக அதில் பண்ணியிருக்காரு. ஸோ இப்படிப்பட்ட இயக்குனர்கள் இன்றைக்கி மாறித்தான் ஆகணுங்கிற சூழ்நிலை வந்திருக்கு. இன்னொன்று வந்து இந்த இயக்குனர்கள் செய்கிற மிகப்பெரிய தவறு என்ன தெரியுமா? இந்த சோசியல் மீடியாவில் சொல்லப்படுகிற கருத்துக்கள் எதையுமே நான் உள்வாங்கிக்க மாட்டேன், நீங்கள்லாம் வந்து ஒரு கேவலமான கூட்டம், உங்களுக்கெல்லாம் அறிவே இல்லைன்னு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா? அங்கே தான் இவங்க செய்கிற தவறுன்னு நான் நினைக்கிறேன். என்னென்னா, இப்போ ஒன்றும் இல்லை, இந்த ThugLife-ஏ எடுத்துப்போமே, இந்த படத்தில் பாடல்கள் பிரமாதமாக பேசப்பட்டது. முக்கியமாக வந்து இந்த முத்தமழைங்கிற சாங்கு, இந்த முத்தமழை சாங்கு படத்தில் இருக்கும்னு நம்பி வந்தவர்கள் ஐம்பது சதவீதம் பேர். இந்த பா இந்த பாடலை வந்து இப்படி எடுத்திருப்பாங்களோ, அப்படி எடுத்திருப்பாங்களோ, இது trisha வுக்கு வந்திருக்குமோ, அல்லது வேறொரு ஹீரோயின் அந்த படத்தில் இருக்காங்களே அவங்களுக்கான பாடலோ, இவ்வளவு எண்ணத்தோட வரும்பொழுது படத்தில் அந்த பாட்டையே நீங்கள் வைக்கலன்னா அது ரசிகனுக்கு செய்கிற மிகப்பெரிய துரோகம் இல்லையா? இந்த பாட்டை நீங்கள் வெளியில் கொண்டு வரீங்க முதல்ல. பற்றிய இந்த படம் திரைக்கு வருவதற்கு முன்னாடி ஒரு பாடலை மக்கள் மத்தியில் போட்டு காமிக்கிறீங்களா, என்ன நம்பிக்கையில் காமிக்கிறீங்க? அப்போ இவங்கெல்லாம் வந்து இந்த படத்தில் பாட்டு இருக்கும்னு நம்பி வருவாங்க, அவங்கள சந்தோஷப்படுத்தணும்னு தானே அப்படி ஒன்று காமிக்கிறீங்க. படத்தில் அந்த பாட்டையே நீங்கள் தூக்குறீங்கன்னா அது எவ்வளவு பெரிய அராஜகம் அது. அதை வந்து இந்த படத்தில் மனசாட்சி இல்லாமல் நீங்கள் செஞ்சுருக்கீங்க. அதனுடைய விளைவு தான் நேற்று அவ்வளோ பேரும் உட்காந்து உங்களை திட்டினது. இப்படியாக தமிழ் சினிமாவினுடைய பொற்காலம் வந்து இப்படி தேஞ்சு போய் அலுமினிய காலமாக மாறிக்கிட்டு இருக்கு. நல்ல வேளையாக அங்கொன்றும் இங்கொன்றுமாக நட்சத்திரங்களாக முளைத்து கொண்டிருக்கிறார்கள் புது இயக்குனர்கள். இப்போ இந்த சூழலில் ஒரு மிகப்பெரிய கேள்வி நமக்கு எழுது என்னென்னா, Shankar ManiRatnam எரா முடிஞ்சு போச்சா அப்படின்னா, சங்கரை பொறுத்தளவுக்கு நான் பதில் சொல்ல தயாராக இல்லை. ஏன்னா அவர் எப்போவுமே பிரம்மாண்ட படங்களை மட்டுமே எடுத்து பழகியவர். இன்றைக்கி அவருக்காக ஒரு அறநூறு எழுநூறு கோடி போடுவதற்கு தயாரிப்பாளர்கள் இல்லவே இல்லை. ஆனால் மணிரத்னத்தை பொறுத்தளவுக்கு அஞ்சு கோடியில் ஒரு படத்தை அவர் எடுத்துருவார். அதில் ஒரு அற்புதமான ஒரு காதலை உள்ளே வச்சு எப்படியாவது மீண்டும் இங்கே வந்து நிற்பார். அந்த சந்தேகம் எனக்கு இல்லவே இல்லை. நிச்சயமாக அவர் மீண்டும் ஒரு முறை ஒரு சின்ன படத்தை எடுத்து ஜெயிச்சிருவார். மறுபடியும் இந்த போட்டியில் கலந்துக்கிட்டு ஓட ஆரம்பிப்பார். சின்ன பசங்க இப்போ அவர் வேகத்துக்கு ஓடணுங்கிறது தான் முக்கியமான விஷயம். அடுத்த முறையாவது ManiRatnam படம் எடுக்கும் பொழுது இந்த சோசியல் மீடியாவில் சொல்லப்படுகிற கருத்துக்களை கொஞ்சம் தயவுசெய்து உள்ளே வாங்கிங்க. அவங்க யாரும் முட்டாள்கள் இல்லை.